வணக்கம் நம்மளே இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா 30/01/2026 நம்ம கொஞ்சம் சிம்பிளாக பார்க்குறோம். ஏன்னா இன்றைக்கி வந்து எஸ்கேவோட ட்ரா இன்னொரு ட்ரா இருக்குது. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு நாளை இன்றைக்கி ஒரு ட்ரா இருக்குது, 31ஆம் தேதி ஒரு ட்ரா இருக்குது. அவ்வளோதான், ரெண்டே ட்ரா தான் இருக்குது. இந்த ரெண்டு ட்ராக்குள்ளே நமக்கு இந்த மாதம், அதாவது 2026 ஒன்றாவது மாதம் முடிஞ்சுது. பட் அதுக்குள்ளே ரொம்ப நிறைய பெண்டிங் நம்பர்ஸ் நிறைய நின்று போச்சு. நான் நிறைய நம்பர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏ போர்டுலேருந்து லாஸ்ட் வரைக்கும் எல்லா போர்டுமே நிறையா. இப்போ ஒன்றாம் நம்பரு 13 நாளாக ஏ போர்டில் நிற்கிதா, பி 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 போர்டில் நிற்கிது. சி ஓகே. அதே மாதிரி ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 30 நாளாக கிட்டத்தட்ட 30 இன்னையோட 30 நாளாக வந்து ரெண்டாம் நம்பர் வந்து ஏ போர்டில் நிற்கிது. அதே மாதிரி மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அது பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஏ போர்டில் 22, பி போர்டில் 11, இதுவும் அதிகமான பெண்டிங் நம்பர் தான். அடுத்து நமக்கு அப்படியே கீழே வாங்க, ஆறாம் நம்பர் எடுத்திங்கன்னா ஆறாம் நம்பர் ஏ போர்டில் 16, பி போர்டில் 39, அதிகமான பெண்டிங் நம்பர் தான். அடுத்து இப்போ ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அதே தான், ஏ போர்டில் 10, பி போர்டில் 35, இதுவும் அதிகமான பெண்டிங் நம்பர் தான். அடுத்து நம்ம வந்து ஒன்பதாம் நம்பர் எடுத்திங்கன்னா ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் 13, பி போர்டில் 14, சி போர்டில் 14, அவ்வளோதான் பெண்டிங்கில் இருக்கக்கூடிய நம்பர். அதே மாதிரி சி போர்டில் வந்து ஒரு 13 நாளாக வந்து நமக்கு எது பெண்டிங்கில் இருக்குது அப்படின்னா உங்களுக்கு 0 பெண்டிங்கில் இருக்குது. ஆல்மோஸ்ட் நமக்கு இதுக்குள்ளே தான் அதிகமான பெண்டிங் நம்பர்ஸ் நிற்கிது. அதை கனெக்ட் பண்ணி நம்ம கொடுக்குறோம். அது போக நமக்கு இந்த போன வாரம் அடிக்கப்பட்ட ரிசல்ட்டெல்லாம் கொஞ்சம் கவனமாக பார்த்தீங்கன்னா போன வாரத்தில் வந்து நமக்கு 825ன்னு கொடுத்தாங்க. அதே மாதிரி 735, அடுத்து நமக்கு 002, அடுத்து 044ன்னு கொடுத்தாங்க. பட் இதெல்லாம் நம்ம கனெக்ட் பண்ணிட்டு தான் நமக்கு இன்றைக்கி ஒருவேளை டபுள்ஸ் அடிக்கலாம் அப்படிங்கிற கணக்கு வந்துச்சு. பட் இருந்தாலும் நான் என்ன எதிர்பார்க்குறேன்னா ஒரு சில நம்பர்கள் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வந்து விழுகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ரெண்டு நம்பருக்கான சான்ஸ் நம்ம என்ன எதிர்பார்க்குறோன்னா ஒரு சில நம்பர்களில் நமக்கு ரெண்டு நம்பருக்கான சான்சஸ் கிடைக்கிற மாதிரியும் நம்ம எதிர்பார்க்குறோம். அது மாதிரி ஏதாவது நம்பர்கள் கணக்கில் வருது அப்படின்னா நீங்கள் எடுத்துக்கலாம். வாய்ப்புங்கிறது அதிகமாக தான் இருக்குது. எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அதே மாதிரி பேட்டர்ன் மெத்தடில் ஏதாவது உங்களுக்கு கணக்கு வருது அப்படின்னு கேட்டால் எனக்கு பேட்டர்ன் மெத்தடை பொறுத்த வரைக்கும் A board, B board, C போர்டில் எனக்கு மேட்ச் ஆகக்கூடிய நம்பர்னால் சி போர்டில் ஒன்றாம் நம்பருக்கான அதிகபட்சமான வாய்ப்புகள் கிடைக்கலாம் அப்படின்னு எதிர்பார்க்குறோம். எதனால் அங்கே சி போர்டில் ஒன்றாம் நம்பர் வரலாம்னு எதிர்பார்க்குறீங்க அப்படின்னா எனக்கு பேட்டர்ன் மெத்தடை பொறுத்த வரைக்கும் நமக்கு அந்த மாதிரி தான் கிடச்சிது. ஏன்னா நமக்கு வந்து ஒரு சில நம்பர்கள் நமக்கு எப்படி கிடைக்கிது அப்படின்னா அப்படியே மேட்ச் ஆகிறதுக்கு, அதாவது பார்த்தீங்கன்னா 251, 251 அப்படிங்கிறதுக்கான நம்பர்கள், அதாவது 2 5 1 இந்த மாதிரி மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது மாதிரி ஏதாவது நம்பர்கள் கணக்கில் வருதான்னு பாருங்கள். அதே மாதிரி 7 நம்பருக்கான வாய்ப்புகளும் இருக்குன்னு சொல்ல முடியும். ஏன்னா உங்களுக்கு 2 5 7ன்னு கிடச்சிது. அது மாதிரி ஏதாவது கிடச்சுனா கூட 7 நம்பருக்கான அதிகபட்சமான வாய்ப்பு, அதாவது ஏ போர்டு 1 7 அப்படிங்கிற ரெண்டு நம்பரில் ஏதாவது மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி சி போர்டு எடுத்துட்டிங்கன்னா பி போர்டு சேம் டைம் பொறுத்தவரை பி போர்டை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன எதிர்பார்க்குறோம் அப்படின்னா ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பரில் 9 நம்பருக்கான அதிகமான சான்சஸ் கிடைக்கும். ஏன்னா 9 நம்பர் பி போர்டில் தான் ரொம்ப 0க்கு 9 அப்படின்னா அதாவது நினைக்கினா 809 அப்படிங்கிற மாதிரி நம்பர் கூட மேட்ச் ஆகலாம்னு எதிர்பார்க்குறோம். 8 0 9 அப்படிங்கிற மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது மாதிரியான நம்பர்கள் ஏதாவது கணக்கில் வருது அப்படின்னு எடுத்துக்கலாம். 0 வரக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரி 0க்கு 9ங்கிற நம்பர் அதிகமாக மேட்ச் ஆகலாம். அது போக ப்ளஸ் மூணாம் நம்பருக்கான வாய்ப்பு, மூணாம் நம்பர் பி போர்டில் கிடைச்சிருக்கு. இது மாதிரி ஏதாவது பி போர்டில் உங்களுக்கு கணக்கில் வருதா அப்படிங்கிறதையும் பார்த்துங்க. இது சும்மா ஒரு பேட்டர்ன் மெத்தடு. இப்படி இந்த மாதிரி மெத்தடும் வாய்ப்புகள் இருக்குங்கிறது நம்ம தெளிவாக சொல்கிறோம். வராது அப்படின்னு நம்ம சொல்லவே முடியாது. ஏன்னா நிறைய நம்பர் பேட்டர்லேருந்து தான் நம்ம வின்னிங் எடுத்திருக்கோம். அது மாதிரி ஏதாவது மேட்ச் ஆனால் கூட நமக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும். அந்த வாய்ப்பை ஏன் நம்ம மிஸ் பண்ணணுங்கிறதுக்காக தான் கொடுக்குறோமே தவிர வேறு ஒன்றும் இல்லை. ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஏ போர்டில் வந்து 4ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கலாம். அது ரொம்ப ஸ்ட்ராங்காகவே வர மாதிரி தெரிஞ்சது. அது கனெக்ட் பண்ணி தான் கொடுத்துருக்கோம். யாருக்காச்சும் வருது அப்படின்னு எடுத்துக்கலாம். அது போக சி போர்டை போய் பி ஏ போர்டில் இன்னொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு 6ஆம் நம்பர். ஏன்னா நமக்கு மேட்ச் ஆகக்கூடிய நம்பர்லாம் 6ஆம் நம்பருக்கு 8ஆம் நம்பர் 6ஆம் நம்பர் 4ஆம் நம்பர் 8ஆம் நம்பருக்கு நான் 6ஆம் நம்பர் 8ஆம் நம்பருக்கு 6ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகும். இது என்றைக்குமே எவர் கிரீன் தான், அதில் மாற்று கருத்து கிடையாது. அது மாதிரி ஏதாவது உங்களுக்கு நம்பர்கள் மேட்ச் ஆகுது அப்படின்னா 491 அப்படிங்கிற நம்பர் நமக்கு பார்த்தீங்கன்னா 805க்கு மேட்ச் ஆகுமானா கண்டிப்பாக மேட்ச் ஆகலாம். 805 அப்படிங்கிற நம்பருக்கு நமக்கு 491 அப்படிங்கிற மாதிரி நம்பர்கள் மேட்சாக இருக்கும், சான்சஸ் கிடைக்கிது. ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு கணக்கில் வருது அப்படின்னா நீங்கள் எடுத்துக்கலாம், வாய்ப்பு இருக்குது. அதனால தான் நம்ம இது மாதிரி கொடுக்குறோம். அதே மாதிரி 637 அப்படிங்கிற இந்த நம்பர் இதில் மேட்ச் ஆகுது. பட் பார்ப்போம். எனக்கு கொஞ்சம் தெரிஞ்ச வரைக்கும் இன்றைக்கி 2 போர்டு பெண்டிங்கில் இருக்குது, 9ஆம் நம்பர் பெண்டிங்கில் இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி 9ஆம் நம்பருக்கான சான்ஸுகளை கிடைக்கலாம் அப்படிங்கிற மாதிரி கொண்டு வரேன். ஏன்னா 9ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு அதிகமான பெண்டிங் நம்பர் லிஸ்ட்டில் தான் இருக்குது. ஏன்னா அது இன்றைக்கி ஆடுறதுக்கு நிறையவே வாய்ப்புகள் கிடைக்கிற மாதிரியும் இருக்குது. இருந்துச்சு இல்லை அவங்க கணக்கில் மேட்ச் ஆகுதுங்க, எனக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக தாங்க மேட்ச் ஆகுது அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னா அது கண்டிப்பாக எடுத்து ப்ளே பண்ணுங்கள். அதுக்கான வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் இருக்குது, ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து நமக்கு இன்றைக்கி வந்து ஆல் போர்டில் நம்ம மேட்ச் ஆகலாம்னு எதிர்பார்க்கக்கூடிய நம்பரில் ஃபஸ்ட்டு வந்து 518 அப்படிங்கிறது ட்ரையல் நம்பராக கொடுத்தாங்க. 805ங்கிறது உங்களுக்கு நேற்று அடிக்கப்பட்ட ரிசல்ட்டாக இருந்துச்சு. அது போக 044 அப்படிங்கிறது நமக்கு போன வாரம் அடிக்கப்பட்ட ரிசல்ட்டு. அது போக நமக்கு எஸ்கே உடைய 38வது ட்ராவாக போயிட்டுருக்கு. சரியா? பட் அதெல்லாம் வச்சு பார்க்கும்போது ஆல்மோஸ்ட் நமக்கு இதுக்குள்ளேயே தான் நம்பர் வரக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக கிடைக்கிற மாதிரி இருக்குது. பட் உங்கள் கணக்கு எப்படி வருதுன்னு பாருங்கள். நம்ம கணக்கு உங்கள் கணக்கு மேட்ச் ஆகும் பட்சத்தை தான் வைக்க போகிறீங்க. உடனே நீங்கள் எடுத்த உடனே வைக்க போகிறது இல்லை. அது மாதிரி ஏதாவது மேட்ச் ஆகிற மாதிரி இருந்தால் இந்த மாதிரி நம்பர்கள் உங்கள் கணக்கில் வருதா அப்படிங்கிறதே பார்த்துங்க. எனக்கு அது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். அதே மாதிரி ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் ஆல் போர்டில் எனக்கு கிடைச்ச நம்பரை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் அப்படின்னு ஒரு சில நம்பர்கள் இருக்குது. பட் அந்த நம்பரை பேஸை வச்சு தான் நம்ம உங்களுக்கு கொண்டு வந்து கொடுக்குறோம். இருக்கான்னு பாருங்கள். சரியா? இப்போ நம்ம என்ன எதிர்பார்க்குறோம்னா இதில் வந்து ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி 2 நம்பருக்கான சான்ஸ் நம்ம கொடுக்குறோம். ஏன்னா முதல்ல வந்து நம்ம 4ஆம் நம்பர் தான் எனக்கு ரொம்ப பிரதானமாக வரக்கூடிய நம்பர்னு நான் எதிர்பார்க்குறேன். ஆனால் இந்த 4ஆம் நம்பர் மட்டும்தான் வருமா அப்படின்னு கேட்டால் கிடையாது. 4ஆம் நம்பர் இல்லாமல் 9 நம்பருக்கான வாய்ப்புகள் இதில் இருக்குது. ஏன் 9 நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா 9 நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு அதிகமான பெண்டிங் நம்பர் 3 போர்டுமே பெண்டிங்காக இருக்குது. ஏ போர்டு ஒரு 13, பி போர்டு 14, சி போர்டு 14 அப்படின்னு கிட்டத்தட்ட பெண்டிங்காகவே அதிகமாக இருக்கக்கூடிய நம்பராக இருக்குது. அப்போ 3 போர்டு பெண்டிங் அப்படிங்கிற பட்சத்தில் ஏதாவது ஒரு போர்டுக்கான வாய்ப்புங்கிறது நமக்கு எதிர்பார்க்கலாம். அதை நம்ம மிஸ் பண்ண முடியாது. சரி, அதனால தான் நம்ம நேற்று ஏ போர்டில் 4ஆம் நம்பர், பி போர்டில் சி போர்டில் 9 நம்பருக்கான சான்சஸ் இருக்கிற மாதிரி தான் கொண்டு வந்திருக்கோம். எனக்கு அப்படி தான் காமிச்சிது 5க்கு 9ங்கிற நம்பர். அது ஏன்னா 8க்கு 9 வருதா இல்லையான்னு எனக்கு தெரியாது, டவுட்டு தான். பட் 9க்கு 5க்கு 5ஆம் நம்பருக்கு 9ஆம் நம்பர் மேட்ச் ஆகும், 0க்கு 9ஆம் நம்பர் மேட்ச் ஆகும் இல்லையா? அது எப்பயுமே வரக்கூடிய ஒரு கிரீன் நம்பர். பட் அது மாதிரி ஏதாவது உங்களுக்கு மேட்ச் ஆகுதுன்னா கூட நீங்கள் எடுத்துக்கலாங்கிறதுனால தான் நம்ம 0 வந்துச்சுன்னா 0க்கு 9 நம்பரும், அதே மாதிரி 5ஆம் நம்பருக்கு 9 நம்பருங்கிறது நமக்கு ப்ராக்டிக்கலாகவே நம்ம எதிர்பார்க்கலாம். எதிர்பார்க்கக்கூடிய நம்பர்களில் இதுவும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய ஒரு சில நம்பராக தெரியுது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் கொடுத்துருக்கோம். யாருக்காச்சும் இந்த மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகுதுன்னா தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணுங்கள், வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. சரியா? அதை நீங்கள் அடுத்து நமக்கு இன்னும் ஒரு சில நம்பர்களை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன எதிர்பார்க்குறோன்னா அதிகமாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பரில் ஒரு சில நம்பர் தான் இதில் எனக்கு கொஞ்சம் ரேராகவே கிடச்சிதுன்னு வச்சுக்கலாம். எனக்கு வந்து இதில் திரும்ப வந்து நம்ம மூணாம் நம்பருக்கான வாய்ப்புகள் கிடைக்குமா அப்படின்னா கண்டிப்பாக கிடைக்கலாங்கிறதான் எனக்கு எதிர்பார்க்குறேன். ஏன்னா மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நல்லாவே தெரியும், அது பெண்டிங் நம்பரா அப்படின்னு கேட்டால் ஆமாம், பெண்டிங்கில் தான் இருக்குது. ஏ போர்டில் வந்து ஒரு 22 நாளாக ஏ போர்டில் இருக்குது. அடுத்து பி போர்டில் வந்து ஒரு 8 நாளாக இருக்குது. சி போர்டில் வந்து நமக்கு ஒரு கிட்டத்தட்ட வந்து ஒரு 11 இன்னையோட 12 நாள் ஆச்சு. அப்போ ஆல்மோஸ்ட் நமக்கு ரெண்டு போர்டுமே பெண்டிங்கில் நிற்கிது. அப்போ ரெண்டு போர்டு பெண்டிங் நம்பரை பேஸாக வச்சு கூட நமக்கு திரும்ப ஆடினா கூட ஓரளவுக்கு நமக்கு மேட்ச் ஆகக்கூடிய நம்பராக தான் தெரியுது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம 3 4ங்கிற ரெண்டு நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்காக வரலாம்னு எதிர்பார்க்குறோம். பட் உங்கள் கணக்கு வருதாங்கிறதையும் மெயினாக பார்த்துங்க. இப்போ நம்ம கொடுத்தங்கிறக்க வைக்க வேண்டாம், பட் உங்கள் கணக்கில் வரணும். நம்ம நான் கொடுத்த கணக்கை பொறுத்த வரைக்கும் ஓரளவுக்கு ஸ்ட்ராங்காகவே தான் கொடுக்குறேன் நானும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கன்னா மாத கடைசியாக இருந்தால் நம்ம போடுற கணக்கு மாறவே மாறாது, அப்படியே தான் வரப்போகுது. சரியா? அதனால தான் சொல்கிறேன். சரி, அது நான் கணக்கு பண்ணி தான் கொடுத்துருக்கேன், ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து 3 4 நம்பர் 3 நம்பர் 2 நம்பருக்கான சாத்தியக்கூறுகள் இருக்குன்னு எதிர்பார்த்தோம். அதை தாண்டி நமக்கு 7ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்கும். எதுக்குங்க 7ஆம் நம்பர் கொடுக்குறீங்க அப்படின்னா அதில் ஒரு ட்விஸ்ட் என்னென்னு கேட்டிங்கன்னா, பி போர்டில் இது வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா 35 36 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. இந்த மாதம் பூராமே நமக்கு கிடைக்காத நம்பர், ரேராக வராத நம்பர் அப்படின்னா அது 3ஆம் நம்பராக தான் இருக்குது. ஏன்னா 3ஆம் நம்பரை சாரி 7ஆம் நம்பராக தான் இருக்குது. 7ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு கிட்டத்தட்ட நமக்கு இது வரைக்கும் 30 ட்ரா போயிருக்கு. இந்த 30 ட்ராவில் 29 ட்ரா போயிருக்கு. இதோட 30 ட்ரா, இந்த 30 ட்ரா அப்படிங்கும்போது ஒரு 5 ட்ரா லீடிங்கில் தான் போகுது 7ஆம் நம்பர். இப்போ 35 நாளாக 36 நாளைக்கு மேலே பெண்டிங்கில் தான் நிற்கிது. அப்போ நமக்கு இந்த மாதம் 1வது மாதம் வரவே இல்லை. அப்போ போன வருஷம் தான் வந்துச்சு. போன வருஷம் 2025 தான் நமக்கு இந்த 7ஆம் நம்பருங்கிறது நமக்கு பி போர்டில் கிடச்சிது. அது வரைக்கும் நமக்கு கிடைக்கவே இல்லை. அப்போ அது வெயிட்டிங் லிஸ்ட்டில் தான் இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் நானும் கொண்டு வரேன். அதே மாதிரி இன்றைக்கி நமக்கு அடிக்கப்பட்ட நம்பருக்கு நமக்கு 5க்கு 7 மேட்ச் ஆகுமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக ஆகும். 0க்கு 7 மேட்ச் ஆகும்னா கண்டிப்பாக மேட்ச் ஆகும் இல்லையா? பட் அதை கணக்கில் தான் நானும் கொண்டு வந்தேன். ரெண்டு நம்பருக்குமே ரொம்ப ஸ்ட்ராங்காக பலமாக வரக்கூடிய நம்பரில் 7ஆம் நம்பருக்கான பிரதான ஒரு இடம் இருக்குது. அதை நீங்கள் மிஸ் பண்ணாதீங்கிறதுனால தான் கொடுக்குறேன். இருக்குதா அப்படிங்கிறதையும் மெயினாக பார்த்துங்க. அந்த மாதிரி இருந்தால் கூட நீங்கள் வச்சுக்கலாம், வாய்ப்பு இருக்குது. இதை தாண்டி 6ஆம் நம்பர் எதுக்குங்க 6ஆம் நம்பர் மறுபடியும் கொடுக்குறோம்னா 6ஆம் நம்பருக்கும் அதே கணக்கு தான், வேறு ஒன்றுமே இல்லை. ஏன்னா நம்ம 7ஆம் நம்பர் கூட வந்து நமக்கு 35 36 நாள். ஆனால் 6ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் சி போர்டில் 39 நாள், கிட்டத்தட்ட 10 நாள் லீடிங்கில் போகுது. சரிங்களா? 10 நாளைக்கு மேலே வந்து நமக்கு இந்த வருஷத்தில் வரல, போன வருஷத்தில் வந்துச்சு. இந்த வருஷம் நமக்கு கிட்டத்தட்ட இது வரைக்கும் 30 நாள் ஆயிருக்கு. இந்த 30 நாளில் இன்னும் ஒரு நாள் கூட நமக்கு 6ஆம் நம்பருங்கிறது சி போர்டில் கிடைக்கல. பட் அதுக்கான சான்சஸ் கொடுக்கலாம் அப்படின்னு தான் எதிர்பார்க்குறேன். ஏன்னா அடுத்த மாதம் வந்து நமக்கு இன்னும் கூட கம்மியாக தான் ட்ரா வரும். கிட்டத்தட்ட ஒரு 26 ட்ரா தான் வரும். அப்போ அது ரொம்ப கம்மியான ட்ரா தான் இல்லையா? அப்போ இது 31 எங்கே, 28 எங்கே இருக்குது, ரொம்ப வித்தியாசம் இருக்கு இல்லையா? பட் அதனால் இது மாதிரி ஏதாவது மேட்ச் பண்ணி ஆடுனா கூட நமக்கு வாய்ப்புகள் கிடைக்குங்கிறதுனால தான் கொடுக்குறோம். உங்கள் கணக்கில் அந்த மாதிரி நம்பர்கள் ஏதாவது மேட்ச் ஆகுது, 3 4 7 6 இப்படி தான் எனக்கு கணக்கு வருது. உங்கள் கணக்கு நம்ம கணக்கு மேட்ச் ஆகும் பட்சத்தில் நீங்கள் தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணலாம். வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள்.